Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருங்க, எப்போயும் ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. அதிகமான பாசிட்டிவிட்டி தாட்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். இன்றைக்கி வீடியோ ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் இருக்க போகுது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் 10,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய வேலை வாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு உங்களுக்கு டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும், கண்டிப்பாக 100% கேரண்டியோடு உங்களுக்கு ஜாப் காத்துட்ருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் ஒரு 10th படிச்சிருந்தா போதும். 10th pass ஆகிட்டேன்னு நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு காலேஜ் படிச்சிருக்கேன் பட் டிகிரி வாங்க முடியல, நிறைய அரியர்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை சிஸ்டர் நாங்கள் டிகிரி எல்லாம் படிச்சிருக்கோம், வேலைக்கும் போயிட்டு இருந்தோம், ஆஃப்டர் மேரேஜ் நிறைய கேப் ஆயிடுச்சு, இப்போ புதுசாக எந்த வேலைக்கு போகிறதுன்னு தெரியலன்னு நினச்சாலும் சரி, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மூலிமா கண்டிப்பாக உங்களால் 10,000 to 30,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். கேரண்டி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோடு கொடுக்குறாங்க. அதை பற்றின விஷயங்கள்லாம் வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஸோ வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ சாய் montessori இன்ஸ்டியூட், இது மதுரையில் இருக்கிற KK நகரில் இருக்குது. கார்த்தியானி மேம் தான் இதை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த டீச்சிங் ஃபீல்டில் மோர் தென் 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த இன்ஸ்டியூட் மோர் தென் 10 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான உமன்ஸுக்கு இந்த montessori courses கற்றுக் கொடுத்து இதன் மூலியமாக வந்து 100% கேரண்டியோட வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாங்க. இந்த இன்ஸ்டியூட் முழுக்க முழுக்க ஒரு சர்டிஃபைடான சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இன்ஸ்டியூட்டாக இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேத்துக்கு டவுட் வரும், ஓகே சிஸ்டர் இதில் எப்படி நாங்கள் ஜாயின் பண்ணணும், இது என்ன கோர்ஸ், இதை படித்தா எங்களுக்கு வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனில் வேலை கிடைக்குமானா 100% உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டு ஸ்ரீ சாய் montessori இன்ஸ்டியூட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய CBSE ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு English medium, matriculation school, primary school, play schools, உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பிளேஸ்மெண்ட்டோட இந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே உங்கள் கையில் இருக்கும். ஸோ அதுக்குண்டான ப்ரூஃபையும் நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நம்மளுடைய சேனல்லே ஒரு 4-5 மந்த்ஸுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்டியூட்டுக்காக நான் ஒரு வீடியோ பண்ணி கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதோடைய ப்ரூஃபை நான் சைடில் இங்கே அட்டாச் பண்ணுறேன். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு டீச்சிங்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே போதும், கீழே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களோட டீட்டெயிலை ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைன் கோர்சஸும் இருக்குது, இல்லை ஆஃப்லைன் கோர்சஸும் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் போயிட்டு இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. டேரெக்டாக நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணி படிக்கலாம். இந்த கோர்சஸ் வந்து 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் இருக்குது. இந்த montessori கோர்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 6 months to 1 year வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஆனால் படிக்கக்கூடிய ஒவ்வொரு பர்சன்ஸுக்குமே வேலை வாய்ப்புங்கிறது அஷூரன்ஸாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இந்த montessori கோர்சஸில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 20,000 to 25,000 worth இருக்கக்கூடிய அபாகஸ், வேவி மேக்ஸ் கோர்சஸையும் ஃப்ரீயாகவே எஜுகேட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு வந்து தனியாக இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளும் ஏர்ன் பண்ணணும், இல்லை பசங்களுக்கு ஏதாவது ஒரு பண்ணுறதுக்கோ வீட்டோடைய சுச்சுவேஷன்ஸை க்ரோத்துக்காக நிச்சயமாக எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம். ஸோ எனக்கு பிஸ்னஸே செட் ஆகாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா? ஸோ நம்ம படிச்சிருந்தாலே போதும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10th pass ஆயிருந்தாலே போதும், ஒரு montessori course மூலிமா நம்ம டீச்சிங் ப்ரொஃபஷனல் கௌரவமாக வேலை பார்க்கலாம். இது மூலிமா 10,000 to 30,000 இன்கம்ங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல இன்கம். இது மூலிமா உங்களுடைய லைஃப்பை வந்து நீங்கள் நல்லா க்ரோத் பண்ணிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நீங்களும் கோர்ஸை சேர்ந்து படிங்க. ஸோ நிறைய கை நிறைய சம்பாதிங்க. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவாலிட்டி உருவாக்கிக்கோங்க. அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்மளுடைய அம்மு பாசிட்டிவிட்டியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். சரியா? பாய்.